ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் HR சமையல். எங்கள் வீட்டில் இப்போ கீரை கடையல், உருளைக்கிழங்கு பட்டாணி பொரியலுங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஏற்கனவே ஆல்ரெடி கீரை கடையல் வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து பருப்பு ஒரு டம்ளர் அளவு, துவரம் பருப்பு, ஒரு வெங்காயம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி 2 பச்சை மிளகா, 2 தக்காளி எல்லாம் போட்டு, பூண்டு கொஞ்சம் எல்லாம் போட்டு வேக வச்சிட்டேன். பருப்பு வெந்ததுக்கப்புறம் கீரை போடணுங்க. அப்போ தான் பருப்பு நல்லா மலர்ந்த மாதிரி கரைஞ்சி வேகும். அதுக்கப்புறம் கீரை போட்டு ஒரு 10 நிமிஷத்தில், 5லேருந்து 10 நிமிஷத்தில் வெந்துடும். கீரை தாங்க செஞ்சுருக்கேன். இது வரைக்கும் நான் செஞ்சதில்லை இந்த கீரை. கரிசலாங்கண்ணி கீரை ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதுதான் கொஞ்சம் ஆஞ்சி எடுத்திருக்கேன். அதை வந்து எப்படின்னு பார்க்கலாம். கீரையோடு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரே ஒரு விசில் வந்தானே ஆஃப் பண்ணிடலாம். இந்த கீரை வந்து ரொம்ப நல்லதுங்க. எல்லா விதமான உடம்புக்கும் உடம்புடைய தன்மைக்கும் நல்லது. ரொம்ப முடிக்கு ரொம்ப முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. லங்ஸ் பிரச்சனைக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து உருளைக்கிழங்கு பட்டாணி பொரியல் தாளிச்சிடலாங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு ஒரு ஸ்பூன் போட்டு, ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு தாளிச்சிக்கலாங்க. நான் எல்லாத்துக்குமே சீரகம் போடுவேன். சீரகம் பூண்டெல்லாம் போட்டால் ரொம்ப நல்லது உடம்புக்கு. கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிடலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும் எண்ணெயில். ஒரு வெங்காயம் போதும். நான் ஒரு 3-4 உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக கண்ணாடி பதத்துக்கு வந்தோடனே தக்காளி, ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளியும் போட்டு எண்ணெயில் ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் தக்காளி கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம உருளைக்கிழங்கு பட்டாணிலாம் போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாங்க. போட்டு எண்ணெயில் ஒரு நிமிஷம், 1லேருந்து 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். பட்டாணி நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் வதங்கினா போதும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிறேன் உருளைக்கிழங்கு ஒரு 3லேருந்து 4 கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன், போட்டுடலாம். உருளைக்கிழங்கு எண்ணெயிலேயே ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாங்க. எண்ணெயில் எல்லாமே காய்கறிகளை வதங்கும் போது சீக்கிரமாக வெந்துடும், நல்லாயிருக்கும். அந்த வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ கிழங்கெல்லாம் போட்டு வதக்கியாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுடலாம். மசாலாலாம் போட்டுருவோம். மஞ்சள் ஒரு 1/4 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் 2 ஸ்பூன் போடுறேங்க. இது எல்லாத்துக்கும் 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன், மஞ்சள் அதனால் எண்ணெயில் போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடிடலாங்க. ஒரு சிம்மில் ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. மூடி திறந்துட்டு எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வதங்கினதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் லேட்டாக போட்டால் கிழங்கு சீக்கிரம் வெந்துடும். போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு பச்சை பட்டாணி தான் இது. சீசன் நேரம் வாங்கி இந்த பட்டாணி காய் இருக்குல்ல, அதை வாங்கி உரித்து பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா நம்ம ஏதாவது இது மாதிரிலாம் செய்யும்போது யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. வதக்கி விட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். போட்டு கிளறி ஒரு 10 நிமிஷத்தில் வெந்துடும், ரெடி ஆகிடும். மூடி போட்டு மூடி கொதி வந்தோடனே ஒரு 10 நிமிஷத்தில் சிம்மில் வச்சுருவோம். கீரை தண்ணிங்க, இது ரொம்ப நல்லாயிருக்கும், சூப் மாதிரி கிடையாது. கீரை தாளிச்சிடலாங்க. கீரை களைஞ்சாச்சு. இப்போ கடுகு, சீரகம் ரெண்டு ஒரு ஸ்பூன் போட்டு தாளிச்சிட்டு கூடவே 3 காஞ்ச மிளகாய் போட்டு தாளிச்சிடலாம். நம்ம வீட்டில் இன்றைக்கி அருமையான கீரை கடையல் ரெடி. ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கும் ரொம்ப நல்லது உடம்புக்கு. கூடவே இங்கே பட்டாணி உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக இருக்குங்க. எங்கள் வீட்டில் எனக்கு கீரை கடையல், உருளைக்கிழங்கு பட்டாணி வறுவல், ரசம், இதுதான் எங்கள் வீட்டு மெனு. இன்றைக்கி நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.